திமுகவை நம்பி இருக்கும் பாமக, அதிமுகவிற்கு வேற வழியே இல்லை. 40 தொகுதியிலும் இரட்டை இலைதான். 2024 லோக்சபா தேர்தலில் 40 தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம்தான் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. 2024 லோக்சபா தேர்தலுக்காக ஆளும் திமுக தீவிரமாக பணிகளை செய்து வருகிறது. லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தீவிரமாக நடத்தி வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திமுக காங்கிரஸ் இடையிலான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. பிப்ரவரி 3, 4ஆம் தேதிகளில் கூட்டணி கட்சிகளில் உள்ள மற்ற கட்சிகளுடன் திமுக ஆலோசனை நடத்தவுள்ளது. அதன்படி இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக கட்சிகளுடன் திமுக கூட்டணி குழுவினர் ஆலோசனை நடத்தவுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி உடன்பாடு தொடர்பாக பேச்சுவார்த்தை செய்ய குழு அமைத்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதேபோல் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் லோக்சபா தேர்தலுக்கான ஆலோசனைகளை அதிமுக தீவிரமாக மேற்கொள்ள தொடங்கியுள்ளது. லோக்சபா தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக சார்பாக நேற்று ஆலோசனை செய்யப்பட்டது. அதிமுக தலைமை அலுவலகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக அதிமுக தொகுதி பங்கீட்டுக் குழு ஆலோசனை செய்தது. KP Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, Velumani, Benjamin உள்ளிட்டோர் பங்கேற்று ஆலோசனை செய்தனர். அதாவது யாருடன் கூட்டணி வைக்கலாம், யாருடன் கூட்டணி வைக்கக்கூடாது, எத்தனை இடங்கள் கொடுக்கலாம் என்பது தொடர்பாக ஆலோசனை செய்தனர். ஆனால் லோக்சபா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நேற்று அதிமுக நடத்திய இந்த கூட்டத்தில் யாரும் பங்கேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. பாமக திமுகவின் கூட்டணிக்காக காத்துக் கொண்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். சிறிய கட்சிகள் எதுவும் பங்கேற்கவில்லை. கூட்டணியில் இடம் கேட்க பெரிய கட்சி தொடங்கி சிறிய கட்சி வரை எதுவும் வரவில்லை. அதிமுக அதிகம் எதிர்பார்த்த பாமகவும் இந்த கூட்டணியில் பங்கேற்கவில்லை. கடந்த லோக்சபா தேர்தலை இவர்கள் ஒன்றாக எதிர்கொண்டார்கள். அதன்பின் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி இடைத்தேர்தலிலேயே இவர்கள் கூட்டணி முறிந்துவிட்டது. அதன்பின் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்று பாமக கூறி வருகிறது. இந்த நிலையில்தான் பாமக நேற்று கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. இதனால் பெரும்பாலும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் 40 தொகுதிகளிலும் போட்டியிடும். புதிய பாரதம் உள்ளிட்ட சிறிய கட்சிகள் அதிமுக சின்னத்தில் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாஜக மூன்றாவது அணியை லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி பாஜக, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், பாரிவேந்தரின் IJK, PMK, தேமுதிக மற்றும் சில சிறிய கட்சிகள் இணைந்து மூன்றாவது கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஷாலோட எக்ஸ் லவரை கல்யாணம் பண்ணிக்க போறாரா சிம்பு? கோலிவுட் ரவுண்ட் அடிக்கிற ஒரு அப்டேட். ஆக்டர் விஷாலோட எக்ஸ் லவரை சிம்பு கல்யாணம் பண்ணிக்க போறதா இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்க நிலையில அவங்களே என்னென்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறத வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். சிம்பு தன்னோட 48வது படத்துல நடிக்க ரெடி ஆயிட்டார். அதுபடி STR 48 அப்படின்ற டெம்பரவரி டைட்டில்ல இந்த படம் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தை தேசிங் பெரியசாமி தான் டைரக்ட் பண்றார். ஸோ இப்போ சிம்புவுக்கு பிரபல ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்களோட கல்யாணம் அப்படின்ற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. ஸோ அது உண்மையான தகவலா இப்போ வெளியாயிருக்கு. கோலிவுடோட முன்னணி யங் ஹீரோஸ்ல ஒருத்தரான சிம்பு சீக்கிரமா STR 48 ஷூட்டிங்ல கலந்துக்க போறார். பிப்ரவரி 3 சிம்புவோட பர்த்டே ஸ்பெஷலா STR 48 title இல்லைன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அதே மாதிரி ஷூட்டிங்கும் பிப்ரவரி மந்த் எண்ட்ல தான் ஸ்டார்ட் ஆக போறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. தேசிங் பெரியசாமி டைரக்ட் பண்ற STR 48 படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. பீரியட் ஜானர்ல பிரம்மாண்டமா உருவாகிற STR 48 சிம்புவோட கெரியர்ல ஒரு மைல் ஸ்டோன் மூவியா இருக்கும் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதுக்கிடையில சிம்புவுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்க போறதா சொல்லப்படுது.